திருக்குடும்ப நவநாள் ஜெபம். அன்பு தந்தையே இறைவா, எல்லா குடும்பங்களுக்கும் பாதுகாவலாக திருக்குடும்பத்தை விளங்கச் செய்யும் உமது கிருபைக்காக உம்மை போற்றி புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். திருக்குடும்பத்தில் அன்னை மரி, புனித யோசேப்பு, குழந்தை இயேசு மூவரும் உமது திருவுளத்திற்கு பணிந்து ஒருவரை ஒருவர் நேசித்து வாழ்ந்தனர். அவர்கள் வாழ்வு எங்கள் குடும்பங்களுக்கு மாதிரியாகவும் வழிகாட்டியாகவும் ஒளிர்கின்றது. எங்கள் குடும்பங்களும் திருக்குடும்பம் போல் வாழ்ந்து பிறருக்கு சான்று பகர தேவையான உமது அருட்கொடைகளை எங்கள் குடும்பங்கள் மீது பொழிந்தருளும். குடும்பங்களில் ஒற்றுமையும் சமாதானமும் நிலவவும், பெற்றோர் பிள்ளைகள் உறவு அன்பில் ஊன்றி நிற்கவும், குடும்பங்களுக்கிடையே பரஸ்பர நேயம் வளரவும் வேண்டி இத்திருக்குடும்ப திருத்தலத்தை தேடி வந்துள்ளோம். சிறப்பாக எங்கள் குடும்பத் தேவைகளை திருக்குடும்பத்தின் முன் வைக்கின்றோம். எங்கள் குடும்பங்களை உமது திருவுளத்திற்கேற்ப அருளாலும் ஆசிராலும் நிரப்பியருளும். எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் குடும்பம் உம் அன்பின் அரவணைப்பில் எந்நாளும் மகிழ்ந்து வாழ திருக்குடும்பத்தின் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.